Hello all, welcome back to my channel. இது ஒரு vlog, ரொம்ப நாளுக்கு முன்னாடி எடுத்தது. ஆனால் ஷூட் பண்ணிட்டு நான் எடிட் பண்ண டைம் இல்லாமல் ஓடிட்டு இருந்தது. ஸோ இப்போ டைம் இருந்ததால் போஸ்ட் பண்ணுறேன். இந்த vlog என்னோட நேட்டிவ் நாகர்கோயிலுக்கு ட்ராவல் பண்ணுறோம். என்னோட சொந்த ஊருக்கு, எங்கள் வீட்டுக்கு நாங்கள் போகிறதுனால சரி அதோட கிளிப்பிங்ஸ் எல்லாம் மெமரபிளாக இருக்கும், ரொம்ப ஜாலியாக இருக்கும். விமல் அண்ட் ஹேசலை கூட்டிகிட்டு போகிறப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறப்போ. ஏன்னா விமல் சிட்டிலே இருந்திருக்காரு. எங்கள் ஏரியாவெல்லாம் காமிக்கிறப்போ அவர் அவருக்கு அந்த மாதிரி அட்மாஸ்பியர் ரொம்ப பிடிக்கும், அந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவரை கூட்டிகிட்டு போய் காமிக்கிறதுல வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப happy. So early morning reach ஆகிட்டு அங்கே நான் கிளிக் பண்ண என்னோட ஓன் நேட்டிவ் பிளேஸில் கிளிக் பண்ண கிளிப்ஸை வந்து ஆட் பண்ணி வீடியோவாக கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். ஒரு டூ டேஸ் ட்ரிப்பு. அன்எக்ஸ்பெக்டடாக எங்கள் சர்ச்சோட ஃபெஸ்டிவல் டைம். ரொம்ப வருஷம் ஆச்சு, ஒரு டென் ப்ளஸ் இயர்ஸ் ஆச்சு அந்த ஃபெஸ்டிவல் அட்டன் பண்ணி. ஃபேமிலியாக நாங்கள் இங்கே இருந்தபோது இந்த festival time and Christmas time நாங்கள் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம். அந்த ரெண்டையுமே நான் சென்னையில் ரொம்ப மிஸ் பண்ணதுண்டு. ஸோ அந்த டைம் வந்து நாங்கள் இங்கே வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். போய் விசிட் பண்ணேன். ஆனால் ரொம்ப மாஸ் அட்டன் பண்ணுற அளவுக்குலாம் வந்து ஹேசல் இல்லை. ஸோ போய் விசிட் பண்ணிட்டு ஹாப்பியாக ரிட்டர்ன் வந்தாச்சு. அண்ட் எனக்கு அந்த திருவிழா டைமில் கிடைக்கிற தேன் குழல் சொல்லுவாங்க, அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது சூடாக சாப்பிட்றப்போ ஒரு தனி ஃபீல், அது இங்கே சென்னையில் நான் ஃபீல் பண்ணதில்லை. அண்ட் அங்கே ஒரு பாயசம் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அங்கே சர்ச்சில் வந்து எப்படா மாஸ் முடியும், அப்பா நம்மளை பாயசம் குடிக்க கூட்டிகிட்டு போவாங்கன்ட்டு வெயிட் பண்ண நாட்கள் உண்டு. ஸோ இந்த வாட்டி அந்த ரெண்டையும் நான் வந்து ட்ரை பண்ணியே ஆகணுன்ட்டு விமலை கூட்டிகிட்டு போய் பாயசம் அண்ட் தேன்குழல் என்ஜாய் பண்ணிட்டு வந்தேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த ஊர் எனக்கு எவ்வளோ பிடிக்குதோ இல்லையோ, விமலுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். லாஸ்ட் டைம் நாங்கள் இங்கே வந்தப்போ விமலுக்கு ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருந்துச்சுன்னு சொன்னார். ஸோ அப்பப்போ என்கிட்ட கேட்கறது உண்டு, ஹெலன் பேசாமல் நம்ம அங்கே செட்டில் ஆயிடலாமான்ட்டு. அந்த அளவுக்கு அவருக்கு இந்த ஊர் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இப்போல்லாம் ஊருக்கு போகலாமான்னு கேட்டால் ஃபர்ஸ்ட் ஆளா ஓகே போகலாம் அப்படின்னு சொல்றது விமல் தான். அண்ட் வந்த வேலையெல்லாம் முடிச்சு வீட்டில் சுற்றி பார்க்க வேண்டிய சின்ன சின்ன, எங்கள் வீட்டிலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நிறைய பிளேசஸ் இருக்குது. சும்மா அப்படியே போய் சுற்றி பார்த்துட்டு தண்ணியிலெல்லாம் விளையாடிட்டு இந்த ட்ரிப்பை முடிச்சு நாங்கள் ரிட்டர்ன் வந்தாச்சு. லாஸ்ட் டைம் ஹேசலோட ஃபர்ஸ்ட் பர்த்டே வந்தப்போவே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தேன் விமலை. அவர்கிட்ட என்னோட ஸ்கூல், நான் இங்கே தான் நடந்து வருவேன், இந்த ஸ்கூலில் படித்தேன், இந்த கிளாஸ் என்னோட எயிட் ஸ்டாண்டர்ட் இந்த இந்த பில்டிங் தான், நான் சிக்ஸ்த்து வரை இந்த பில்டிங்கில் படித்தேன் அப்படின்ட்டு சில விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப பழைய காலத்துக்கே போயிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. சேம் இந்த வாட்டியும் அதே ஒரு எக்ஸைட்மெண்ட் மிஸ் ஆகாமல் சேம் சொன்னதே ரிட்டன் திருப்பி திருப்பி சொன்னாலும் அதை அசையாமல் கேட்டு வந்தார். பக்கத்துல இருக்கிற எல்லா இடத்தையும் சுத்தி காமிச்சு அவருமே ரொம்ப என்ஜாய் பண்ணுவார். இந்த ரொம்ப அவர் சுத்தி கிரீனரியா இருக்கிறத அவர் ரொம்ப ரொம்ப விரும்புவாரு. அதே தான் வந்து எங்க ஊர்ல ஸ்பெஷல். ஸோ எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ணிட்டு ஒரு ரெண்டு நாள் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு எப்படி முடிஞ்சிச்சுன்னு தெரியல, ஹாப்பியா முடிச்சுட்டு வந்தாச்சு. வீடியோ ஃபுல்லா பாருங்க.
செம்ம டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி இருக்குல்ல எங்கள் ஊர். நாங்கள் வந்து இனிமேல் டிசம்பர் டைம், கிறிஸ்மஸ் டைமில் திருப்பி ஒரு ஃபேமிலி கெட் டுகெதர் மாதிரி பிளான் பண்ணணும்னு நினச்சிருக்கோம். எந்த அளவு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தெரியல. வந்தால் கண்டிப்பாக கிறிஸ்மஸ் டைம் ரொம்ப அழகாக என்ஜாய் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த ஏரியாலாம் நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வீட்டுக்கு வந்தால் அவங்களெல்லாம் இங்கே தான் வந்து பெரிய பிக்னிக் கூட்டிகிட்டு போகிற மாதிரி நடந்து கூட்டிகிட்டு வந்து இங்கெல்லாம் காமிப்பேன். எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி விமல்லாம் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணாரு. அவர் என்ஜாய் பண்ணுறது பார்க்கவே வாவ், நமக்கு கெத்தாக இருந்துச்சு. நியர்பை அட்ராக்ஷன்ஸ் எல்லாம் கவர் பண்ணுற அளவுக்கு எங்களுக்கு டைம் இல்லை. லாஸ்ட் டைம் வந்து விமல் எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போயிருந்தேன். அவ்வளோதான், ட்ரிப் ஓவர் ஆகுது.